வணக்கம் நண்பர்களே. Israel Palestine அப்டேட், அண்மை செய்திகள். அண்மை செய்திகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு மூணு செய்திகள் இருக்குது. பிரிட்டிஷ் கப்பல் விரட்டி அடிக்கப்பட்டது, ஆண்டனி பிளின்டன் எதிர்ப்பு மற்றும் காசாவில் இருக்கக்கூடிய பொதுமக்களின் பிரச்சனை, இது மாதிரி ஒரு மூணு அப்டேட்டோட தான் இன்றைக்கி நாம் பேச வந்திருக்கிறோம். அந்த மூணு விஷயங்களை என்னென்னு வரிசையாக பார்ப்போம். அப்புறம் நண்பர்களே, நம்ம சேனல் வந்து இப்போதைக்கு இது விளம்பரங்கள் தடை செய்யப்பட்டு இருக்கக்கூடிய காரணத்தால் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நமது சேனலுக்கு தொடர்ந்து நடத்துவதற்கு உங்கள் ஆதரவு இருந்தால் மட்டும்தான் நடத்த முடியும். அதனால் கண்டிப்பாக புத்தகங்கள் வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். புத்தகம் விற்பதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை வைத்து மட்டும்தான் இனிமேல் இந்த சேனல் நடத்த முடியும். ஏப்ரலுக்கு மேலே தான் இனிமேல் நமக்கு வருமானம் வந்தால் உண்டு. அது அது போக பல ஆவணப்படங்கள் இருக்குது, அதையெல்லாம் பார்த்து உங்கள் ஆதரவை த தரலாம். ஒரு பெய்டு Telegram குரூப் இருக்குது. அந்த Telegram குரூப்பில் சேர்ந்தீங்கன்னா என்னோட தினமும் மாலையில் உங்கள் வரலாறு சா சார்ந்த உங்கள் சந்தேகங்களை நீங்கள் கேட்கலாம். சாயங்காலத்தில் நான் அதுக்கு உண்டான பதிலை சொல்லுவேன். புத்தகங்கள் வாங்க தோழர் அமுதாவை கீழே க கொடுக்கப்பட்டிருக்க நம்பரில் அதை தொடர்பு கொள்ளுங்கள். இது எல்லாமே முடியாதுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், எல்லாமே ஆதரவு தான். ஸோ உங்களால் முடிந்த வகையில் ஏதோ ஒரு வகையில் எங்களுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்கள். குறிப்பாக இனிமேல் இந்த மூன்று மாதங்கள் நீங்கள் புத்தகம் வாங்கினால்தான் நம்மால் இந்த சேனலை தொடர்ந்து நடத்த முடியும். அதை மனதில் கொண்டு உங்கள் ஆதரவை தாருங்கள். நன்றி. அதாவது செங்கடல் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு அமெரிக்க கப்பல் ஹவுதி பிரிவினரால் கடத்தி செல்லப்பட்டதுன்றதை பார்த்தோம். அதற்கு உதவியாக முதலில் ஒரு அமெரிக்க கப்பல் வந்தது. பின்னாடியே பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரிட்டிஷ் கப்பலும் வந்துருச்சு. சரியா, பிரெஞ்சு கப்பல் வந்தது, அது நேராக பாலஸ்தீன மக்களுக்கு உதவி பொருள்களுக்காக போயிருக்கு. அது இன்னும் போய் சேரல, கிளம்பிட்டாங்க. ரெண்டு பிரிட்டிஷ் கப்பலும் ஒரு அமெரிக்க கப்பலும் இப்போ அந்த பகுதியில் இருந்தது நேற்று வர. ஆனால் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் இங்கே வந்ததை பார்த்து விட்டு சீனா என்ன பண்ணிட்டாங்க, நம்மளும் போவோம் அப்படின்னா அவங்க கப்பலையும் தூக்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ யாருக்கு பிரச்சனை அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பமாகி போச்சு. ஒரு புறம் ஒரு புறம் ஏமன், ஏமன் மீது இவர்களால் தாக்குதல் நடத்த முடியாது. ஏன்னா ஏமன் வந்து சண்டையில் கலந்து கொள்ளவில்லை. சண்டையில் கலந்து கொண்டு இருப்பது ஹவுதி பிரிவினர். கிட்டத்தட்ட அவங்களே ஒரு பேரலல் அரசாங்கம் மாதிரி தான். அப்போது ஹவுதி பிரிவினரை தான் தாக்க முடியுமே தவிர ஏமன் நாட்டு மீது இவர்களால் தாக்க முடியாது. ஆனால் ஏமனிலிருந்து ஏவப்பட்ட பல ஏவுகணைகளை இவர்கள் வெற்றிகரமாக தடுத்து நிறுத்தியிருக்கிறாங்க அப்படின்ற செய்தியை நம்ம பார்த்தோம். ஏன்னா அது வந்து ஒரு முக்கியமான நிகழ்வு தான். ஏமன் ஹவுதி பிரிவினர் வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தைந்துக்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை ஏவி இருக்காங்க. அந்த ஏவுகணைகளை எல்லாம் இந்த அமெரிக்க போர்க்கப்பல் என்ன பண்ணியிருக்கு, வான்வெளியிலேயே வச்சு தகர்த்துட்டாங்க. இப்போ அது அடுத்தால பிரிட்டிஷ் கப்பலும் இரண்டு நேவி, அது வந்து மர்ச்சன்ட் நேவியில் நேவி நேவி கப்பலே வந்து உள்ளே வந்திருக்குது. வந்த கப்பல்கள் இப்போ என்ன ஆகிப்போச்சு, திருப்பி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதாவது டைப் டுவெண்ட்டி த்ரீ அப்படின்னு சொல்லக்கூடிய வார்ஷிப், அந்த ப போர்க்கப்பல்கள் இரண்டுமே பின்வாங்கி திரும்பி போயிடுச்சு. ஆனால் அதற்கு அவர்கள் சொல்லிய காரணம் தான் வேடிக்கையாக சிரிப்பாக இருக்கும். என்ன சொல்லிட்டாங்கன்னா, போதுமான ஆள் இல்லை, குரூ, அந்த ஷிப்போட க்ரூன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த போதுமான ஆட்கள் எங்களிடம் இல்லை அப்படின்னு சொல்லி தான் அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எதனால் நாங்கள் திரும்பி போகிறோம் அப்படின்னா, போதுமான க்ரூ இல்லை எங்கள்கிட்ட, அதனால நாங்கள் திரும்பி போகிறோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆனால் உண்மையான நிகழ்வு நிகழ்வு அது இல்லை. ஏன்னா உண்மையான நிகழ்வு என்னென்னா, உடனடியாக சைனா உள்ளே வந்துருச்சு. சைனா உள்ளே வரும்போது என்ன ஆகுது, ஆமாம் நீங்கள் மட்டும் உங்கள் சௌரியத்துக்கு அமெரிக்கா வருவீங்க, பிரிட்டன் வருவீங்க, எல்லோரும் வந்துக்கிட்டே இருப்பாங்க. ரஷ்யா சைட்லேருந்து உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்களா? அதுதான் அவங்க என்ன பேசுனாங்களோ, இது உள் உள்ளுக்குள்ளே என்ன பேசியிருப்பாங்கன்னு தெரியாது. சொல்லி வைத்தார் போல் சைனா கப்பலும் வந்துருச்சு. வந்து வந்து ஒன்றும் சண்டையெல்லாம் நடக்கலை. அவங்க வந்து நாங்களும் வரோம், இப்போ என்ன நீ வந்தால் வா, நானும் வர்றேன், எல்லாம் இன்டர்நேஷ்னல் வாட்டர்ஸ் தானே, யார் வேணால் வரலாமே, நீ மட்டும்தான் அப்படியே சும்மா சுற்றிக்கிட்டு இருப்பியா, நாங்களும் சும்மா அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்கிறோன்ற மாதிரி இந்த ஷோ காட்டுற மாதிரி அப்படி வந்துட்டு வந்துட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ இப்போது இதை பார்த்தவுடன் பிரிட்டன் கப்பல் என்ன பண்ணிருச்சு, நாம் எதையாவது பண்ண போய் தேவையில்லாமல் மூக்க நுழைச்சி அடி வாங்கின மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு கப்பலை எடுத்துக்கொண்டு அவர்கள் பின்வாங்கி விட்டார்கள். அந்த பகுதியை விட்டு விலகி வெளியே போயிட்டாங்க. நடுவில் எல்லோரும் கேட்டாங்க, இந்த இந்திய கப்பல் ஒன்று சிறைப்பிடிக்கப்பட்டுச்சே சார், அந்த செய்தியை நீங்கள் சொல்லவே இல்லை அப்படின்னாங்க. அந்த செய்தி வந்து அந்த செய்திக்கும் இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்றதுனால தான் நம்ம அதை சொல்லலை. அந்த கப்பலை சிறைப்பிடிச்சது வந்து சோமாலியாவில் இருக்கக்கூடிய கடற்கொள்ளையர்கள். அந்த கடற்கொள்ளையர்கள் எப்போவுமே அது அவங்களோட வேலை தான், அடிக்கடி போய் ஏதாவது கப்பல்களை ச பிடிச்சி கொள்ளையடிக்கிறது. அந்த கப்பல் வந்து ஏற்கனவே வந்து இந்தியன் நேவியால் மீட்கப்பட்டு விட்டது. ஸோ அதனால அந்த செய்தியை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதே போலவே பார்த்திங்கன்னா ஈரானில் அந்த ஒரு கல்லறைக்கு அருகே வெடிகுண்டு வெடிக்க வெடித்தது பார்த்தீங்களா, அந்த வெடிகுண்டுகளை வைத்தது ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பை சார்ந்தவர்கள் அப்படின்னு அவங்களே வந்து கிளைம் பண்ணிக்கிட்டாங்க. இதன் மூலமாக நான் நமக்கே தெளிவாக தெரிஞ்சு போச்சு, இந்த ஐஎஸ்ஐஎஸ் என்ற அமைப்பே வந்து இஸ்ரேலுக்கு பின்னணியில் இருக்கக்கூடியது. இஸ்ரேல் தான் அந்த அமைப்பையே உருவாக்குச்சு அப்படின்றதுக்கு மொசாட்டில் இருந்த ஒரு உளவாளி தான் அந்த அமைப்பின் முதல் தலைவராக இருந்தான் அப்படின்ற வரை எல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஸோ இந்த தாக்குதலின் பின்னணியில் இஸ்ரேல் தான் இருக்குது அப்படின்றது நமக்கு தெளிவாக தெரியுது. ஸோ இந்த செய்தியும் ஒரு முக்கியமான செய்தி தான். இதை தாண்டி பார்த்திங்கன்னா லண்டனில் ஆண்டனி பிளின்டன் வந்து வெளியே கிளம்பி வந்திருக்கிறாரு. பொதுமக்கள் பூரா சேர்ந்து எல்லாம் கோஷம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே இருந்த பொதுமக்கள் சிவப்பு கலர் தண்ணி எடுத்து ஊற்றி அந்த வீடியோ போடுறேன் பாருங்க.
அதாவது சிவப்பு கலர் தண்ணி எடுத்து ஊற்றி இரத்தக்கரையாக்கி விட்டாய், நமது இங்கிலாந்தின் மீது இரத்தக்கரை படிந்து விட்டது, அப்பாவி மக்களின் இரத்தக்கரை நம் கைகளை விட்டு போகாது அப்படின்ற கோணத்தில் இங்கிலாந்து மக்கள், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் shame on you war criminal அப்படின்னு கத்துறாங்க. வெக்கங்கெட்டவனே, போர் குற்றவாளியே அப்படின்றது தான் அதோட பொருள். Shame on you war criminal அப்படின்னு எல்லோரும் அங்கே கோஷம் எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மத்திய கிழக்கு நாடுகள் இருக்குது பார்த்தீங்களா, middle east இல் இருக்கக்கூடிய மற்ற நாடுகள், இந்த நாடுகளில் இந்த பிளிங்கன் வந்து தொடர்ச்சியாக பயணத்தில் இருக்கிறார். அதுக்காக தான் இவங்கெல்லாம் கத்துறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, வேறு இஸ்லாமிய நாடுகள் யாரும் hamas பிரிவினருக்கும் பாலஸ்தீன மக்களுக்கும் ஆதரவாக களத்தில் வந்துடக்கூடாதுன்ற வேலையை மட்டும் அந்த ஆள் தெளிவாக செஞ்சிட்டு இருக்கிறான். புரியுதுங்களா? இந்த தொண்ணூறு நாளாகவும் இவரோட ஒரே வேலை வந்து என்னென்னா, தொடர்ச்சியாக போய் ஒவ்வொரு நாடுகளாக போய் நீங்கள் சண்டைக்கு வராதிங்க, நீங்கள் சண்டைக்கு உள்ளே தலையிடாதீங்க, உள்ளே தலையிடாதீங்க, உள்ளே தலையிடாதீங்க அப்படின்னு நெருக்கடி கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். இதுதான் முக்கியமான பிரச்சனை. இல்லைன்னா இதற்குள் எப்படியும் ஓரிரு நாடுகளாவது குரல் உயர்த்தி இருக்கும். நீங்கள் இதை பற்றி கருத்தே சொல்லக்கூடாது, கருத்தே சொல்லக்கூடாதுன்னு ஒவ்வொரு நாடு நா நாடுகளாக சென்று எல்லாரையும் மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்கன்றதான் சொல்லலாம். நேரடியாக சொன்னால் மிரட்டுறாங்கன்னு சொல்லணும். இது கொஞ்சம் டெக்னிக்கலாக சொல்கிறதா இருந்தால் டிப்ளமேட் டிப்ளமசியாக போய் எல்லாரையும் பேசி கீசி நீங்கள்லாம் உள்ளே வரக்கூடாது அப்படின்ற மாதிரி பேசி வச்சுக்கிட்டே இருக்கிறாங்கன்றது முக்கியமான செய்தி. அதனால்தான் இங்கிலாந்திலேயே அந்த அந்த நாட்டு மக்கள் அவருக்கு எதிர்ப்பு தெரிவித்து கோஷம் போடுறாங்க. அடுத்த செய்தி என்ன முக்கியமான செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரத்தில் சவுதி அரேபியா வந்து பிரிக்ஸ் கூட்டணியில் இணைந்து விட்டது. அஃபீஷியலாகவே நாங்கள் ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னு சவுதி அரேபியா அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. இது ஒரு முக்கியமான முன்னெடுப்பு. இந்த பிரிக்ஸ் அமைப்புகளில் அமைப்பில் இன்னும் எத்தனை நாடுகள் உள்ளே வந்து சேர்றாங்களோ சேர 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 பார்த்தீங்கன்னா ஆசியா வந்து ஒரு மிகப்பெரிய வலிமையான கூட்டணியாக மாறும். இது வந்து அந்த காலத்திலேயே நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோட கனவே அதுதான். மொத்த ஆசியாவும் ஒன்றுபட்டு ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா உலகத்தின் மிகப்பெரிய சந்தை அப்படின்றதே வந்து சைனாவும் இந்தியாவும் தான். சரிங்களா? சைனாவில் ஒரு நூற்றி நாற்பது கோடி, இங்கே நம்மள்ட்ட ஒரு நூற்றி நாற்பது கோடி, கிட்டத்தட்ட இதுவே முந்நூறு கோடி பேர். அதாவது உலகத்தின் மொத்த மக்கள் தொகை வந்து எழுநூறு கோடி ரூபாய் பேரை என்னவோ, அந்த எழுநூறு கோடி பேரில் கிட்டத்தட்ட பாதி பேர் வந்து இந்தியாலையும் சைனாலையும் தான் இருக்கிறாங்க. அது போக மீதம் இருப்பவர்கள்லாம் எங்கே இருக்காங்க? அதுலேயும் பார்த்தோம்னா இன்னும் ஒரு இரநூறு கோடி பேர் வந்து மற்ற ஆசிய நாடுகள், ரஷ்யா உட்பட ஜப்பான் போன்ற நாடுகள் எல்லாம் சேர்த்தோம்னா அதுவே இன்னொரு இரநூறு கோடி பேர் வந்துடுவாங்க. அப்போது மிச்சம் எவ்வளோ இருக்கும்? மீதி உலகம் முழுவதும் சேர்த்தே ஒரு இரநூறு கோடி பேர் தான் இருக்கிறாங்க. அப்போது இந்த ஐநூறு கோடி பேர் சொன் கொண்ட இந்த கூட்டமைப்பு பிரிக்ஸ் அப்படின்றது ஸ்ட்ராங் ஆச்சுன்னா மேற்கத்திய உலகத்தின் பொருளாதார தடைகளுக்கு நமக்கு பெரிய பலமாக இருக்கும். பிரிக்ஸ்னால் வேற ஒன்றும் இல்லை, Brazil, Russia, India, China, South Africa இந்த ஐந்து நாடுகள் சேர்ந்தது தான் இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பு. இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இவ்வளோ நாள் சேராமல் இருந்த சவுதி அரேபியா அஃபீஷியலாக நாங்களும் உள்ளே வர்றோம் அப்படின்ட்டாங்க. இதை தாண்டி இப்போ இன்னொரு வீடியோ போடுறேன் பாருங்கள். பார்த்துட்டிங்களா? இந்த வீடியோ வந்து வேற ஒன்றும் இல்லைங்க, காசா பகுதியில் இருக்கக்கூடிய குழந்தைகள் பார்க்க பெருசாக தெரியுறாங்கன்னு நினச்சிக்காதீங்க. ப பத்துலேருந்து பதினஞ்சு வயசு பதினாறு வயசு பசங்க எல்லாம் எல்லாம் குடிக்க தண்ணி இல்லாமல் பைப் உடஞ்சி ரோட்டில் போயிட்டுருக்க தண்ணியெல்லாம் பாட்டிலில் பிடிச்சிட்டு போகிறாங்க. இப்போ இதை எவ்வளோ பெரிய கொடுமை நடந்துக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். குடிக்க தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. இது நல்ல செய்தியா? இதெல்லாம் வந்து அதாவது போர் குற்றங்களில் வந்து உச்சகட்டமே வந்து பொதுமக்களுக்கு எல்லா விதமான தடைகளையும் ஏற்படுத்துவது. இங்கே israel செய்யறது தொடர்ச்சியாக நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறத தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. இப்போ நான் நீங்கள் புரிஞ்சிக்கவே மாட்டேன்னு நிறைய பேர் முட்டாள்தனமாக பேசிகிட்டு இருக்காங்க, பேசுகிறாங்க. அதை அதை பற்றி நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அவர்களின் முட்டாள்தனம் தான் இந்த இஸ்ரே அவர்களை போன்றவர்களின் முட்டாள்தனங்கள் தான் இஸ்ரேலுக்கு இப்படிப்பட்ட ஒரு தைரியத்தை கொடுக்குது. போரில் இராணுவத்தோடு சண்டை போடு, பொதுமக்களோடு நீ எப்படி போய் மோதலாம், பொதுமக்களை கொத்து கொத்தாக எப்படி கொல்லலாம். இதுக்கு பேரே வந்து லான் மூவிங் அப்படிம்பாங்க. லான் மூவிங்னா என்ன அர்த்தம்? லான்னா தெரியும், இப்போ வீட்டுக்கு வெளியே இருக்கக்கூடிய புல்வெளி. அதை அப்படியே விட்டால் என்ன ஆகிடும்? கசாமசான்னு வளர்ந்துடும். அதனால என்ன பண்ணுவாங்க, அப்பப்போ வாரத்துக்கு ஒரு தடவை, மாதம் ரெண்டு தடவை போய் அந்த மிஷினை போட்டு அந்த இருக்கிற புல்லை பூரா செதுக்கி எடுப்பாங்க. இந்த இஸ்ரேலோட வேலைக்கு அவங்க வச்சிருக்கிற பேரே, அவங்களே வச்சிருக்கிற பேர் என்னன்னா இதுதான், லான் மூவிங் தான். பாலஸ்தீனத்தில் நாம் என்ன செய்கிறோம் என்றால் லான் மூவிங் செய்கிறோம் அப்படின்றாங்க. லான் மூவிங்னா என்ன? அந்த மக்கள் வளர்ந்துடாம, அதாவது மக்கள் தொகை பெருகிடாம இருக்கிறதுக்காக அப்பப்போ போய் கொன்று தீத்துறாங்க. ம் கொன்று தீர்த்து அவர்களுக்கு உணவு இல்லாமல், எதுவுமே இல்லாமல். இன்னொரு செய்தி வேறு சொன்னாங்க, அந்த செய்தியை என்னால் உறுதிப்படுத்த முடியல. ஏதோ மக்களை பூரா காங்கோவுக்கு துரத்தி விடலான்னு ஏதோ பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு. ஆக்சுவலாக ஹிட்லர் தான் இவங்களெல்லாம் மடகாஸ்கருக்கு துரத்தி விடணும்னு அப்போ நினச்சது. அந்த ஆள் ஒழுங்கா அதையாவது செஞ்சு தொலைச்சிருக்கலாம். அதை வேண்டான்னு சொல்லிட்டு எல்லாரையும் கொல்ல ஆரம்பிச்சிட்டான். சரியா, எல்லாரையும் மொத்தமாக மடகாஸ்கரில் கொண்டு போய் இறக்கி விட்டுறலாம் அப்படின்றது தான் ஹிட்லரோட சிந்தனையாக இருந்ததுன்னு கூட சொல்லுவாங்க. இப்போ இவர்கள் வந்து இந்த சொந்த மண்ணை சார்ந்த மக்களை வந்து வேறு இடத்துக்கு த துரத்தணும்னு பிளான் பண்ணுறாங்கன்றது மன்னிக்கவே முடியாத ஒரு கொடூரமான செயல். இதை தொடர்ந்து வேறு என்னென்ன அப்டேட்டுகள் வருதுன்னு பார்த்துட்டு அந்த அப்டேட்டுகளோடு உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்கள் வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். எழுத்தாளர் கிருஷ்ணவேலின் நூல்களை தமிழ்நூல் மன்றம் வெப்சைட் மூலமும் வாங்கலாம், Whatsapp மூலமும் வாங்கலாம். இரண்டுக்குமான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. நன்றி.